இஸ்ரவேல் ஜனங்க எருசலேமுக்கு என்ன பண்றாங்கன்னு சொன்னா போறாங்க. போகும்போது வருஷத்துக்கு ஒரு முறை போகும்போது பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க வந்து எருசலேமின் தேவாலயத்தை நோக்கி போறாங்க. ஏன்னா தேவாலயத்துல தான் தேவன் இருக்கிறாருங்கிறது அவங்களுடைய நம்பிக்கை. அல்லேலூயா. அப்படி போகும்போது பல மலைகளை கடந்து போவாங்க. அல்லேலூயா. கவனிக்கிறீங்களா? பல மலைகளை கடந்து போகும்போது தோ கிட்ட தெரியுது, எருசலேம் கிட்ட நெருங்கிட்டோம், நம்ம என்ன பண்ணிட்டோம், எருசலேம் பக்கத்துல வந்துட்டோம் அப்படிங்கிறதுக்கு ஆதாரமா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த மலைகளை தான் என்ன பண்ணுவாங்க, பார்ப்பாங்க. மலைகளை பார்க்கும்போது அவங்களுடைய எண்ணம் என்னன்னா, நம்ம ரொம்ப என்ன பண்ணிட்டோம், நெருங்கிட்டோம், நமக்கு ஒத்தாசை. கவனிக்கிறீங்களா? நமக்கு ஒத்தாசை வரக்கூடிய அந்த இடத்தை நோக்கி நம்ம என்ன பண்ணிட்டோம், ரொம்ப நெருங்கி வந்துட்டோம் அப்படின்ற ஒரு ஆறுதல் அவர்களுக்குள்ள இருக்கும். இந்த சங்கீதத்தை நல்லா கவனிங்க. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன்னு சொல்லி தமிழ்ல வருது இல்லையா? ஆங்கிலத்துல பாத்தீங்கன்னு சொன்னா என்னுடைய ஒத்தாசை எங்கிருந்து வரும் அப்படின்னு கேட்டிருக்கோம். கவனிக்கிறீங்களா? ஆங்கில பைபிள் இருந்தா நீங்க பாருங்க. என்னுடைய ஒத்தாசை எங்கிருந்து வரும் அப்படிங்கிற அந்த முதல் வசனத்தினுடைய கேள்விக்கு தான் ரெண்டாவது வசனத்தினுடைய பதில் என்னென்ன? வானத்தையும் பூமியையும் உண்டாக்குன கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். அல்லேலூயா. கவனிக்கிறீங்களா? அந்த முதல் வசனத்தினுடைய கேள்விதான் ரெண்டாவது வசனத்தினுடைய பதில். ஆனா தமிழ்ல அந்த அளவுக்கு என்ன பண்ணல, நமக்கு வரல. தமிழ்ல எப்படி வந்திருக்குன்னா, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை என்ன பண்றேன், ஏறெடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனா ஆங்கிலத்துல பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும், எப்படி இருக்கும்? என்னோட ஒத்தாசை எங்கிருந்து வரும் அப்படின்னும் போது பாத்தீங்கன்னு சொன்னா, என்னுடைய ஒத்தாசை எங்கிருந்து வரும்? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து வரும். அல்லேலூயா. இந்த நம்பிக்கை நம்ம ஒவ்வொருத்தருக்கும் என்ன பண்ணணும், இருக்கணும். அல்லேலூயா. இந்த நம்பிக்கையும் இந்த விசுவாசமும் நமக்குள்ள என்ன பண்ணணும், இருக்கணும். ஆண்டவருடைய பிள்ளைங்களுக்கு ரொம்ப நம்ம சொல்ல வேண்டிய மிகப்பெரிய விஷயம் என்னன்னு சொன்னா, அநேகர்களுக்குள்ள நம்பிக்கையே இல்லை. அல்லேலூயா. ரட்சிப்பின் நிச்சயம் என்ன பண்ணல, நிறைய பேருக்குள்ள இல்ல. இந்த யூத் மீட்டிங்ல நம்ம வந்திருக்கிறோம். வாலிப பிள்ளைங்களுக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, தேவன் நம்மளை என்ன பண்றாரு, பாதுகாக்கிறவர். அதுக்கு அடுத்த வசனத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஃபுல்லாவே பாதுகாப்பு தான். அவர் என்னை எப்படி காப்பாத்துறாரு, என்னை எப்படி அவர் காத்து கொள்ளுகிறார், நான் போகும்போது காத்துக்கிறாரு, நான் வரும்போது காத்துக்கிறாரு. அல்லேலூயா. அடுத்த அந்த 3ஆம் வசனத்துல இருந்து 8ஆம் வசனம் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே அப்படிதான். இஸ்ரவேலை காக்கிறவர் என்ன பண்ண மாட்டாரு? அல்லேலூயா சொல்றாரு பாருங்க, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், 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 காப்பார்னு தொடர்ந்து வருது. காரணம் என்னன்னா, அவங்க எதை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க? அல்லேலூயா, எருசலேமை நோக்கி போறாங்க. அப்படி போற வழியெல்லாம் அவர் காப்பார். நல்லா இது வந்து என்னன்னா, இஸ்ரவேல் ஜனங்க எங்க போறாங்க? எருசலேம் நோக்கி போறாங்கிறது ஒரு பக்கம். இன்னைக்கு காலகட்டத்துல நாம எல்லாரும் நம்ம வாழ்க்கை பயணத்தை நோக்கி என்ன பண்ணிட்டு இருக்கோம்? தேவனை நோக்கி போயிட்டு இருக்கோம். அந்த வாழ்க்கை பயணத்துல இந்த சங்கீத பகுதி நமக்கு ரொம்ப முக்கியமான பகுதி. அல்லேலூயா, அல்லேலூயா. அவங்க அந்த எருசலேம் நோக்கி போறாங்க, நாம என்ன பண்றோம்? பரம எருசலேமை நோக்கி போயிட்டு இருக்கோம். அல்லேலூயா. இந்த வாழ்க்கையில நமக்கு இது ரொம்ப முக்கியமா என்ன பண்ணுது? யார் என்ன காப்பாத்துவா? என் கால் என்ன பண்ண போறதில்ல. ஒரு நாளும் மலையில நடக்கிறதுலாம் சாதாரண விஷயமே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கங்க. சாதாரண ரோட்ல நடந்துடலாம், மலையில நடக்கிறது ரொம்ப சிரமம். ஏன் சொல்லுங்க? கரடு முரடா இருக்கும். ஒரு செகண்ட்ல என்ன பண்ணும்? காலு ஸ்லிப் ஆகும். அல்லேலூயா. கவனிக்கிறீங்களா? என்னுடைய ஒரு அடி எடுத்து நான் வைக்கும் போது ஒவ்வொரு அடியும் நான் என்ன பண்ணணும்? ரொம்ப பாதுகாப்போடும் கவனத்தோடும் எடுத்து வைக்கணும். அப்படி வைக்கும் போது என் கால் ஸ்லிப் ஆகக்கூடாது. ஆச்சுன்னா என்னாச்சு? என்னுடைய பயணமே ரத்தாயிடும். நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படிதான். என்னுடைய வாழ்க்கையில நான் ஒவ்வொரு அடியும் நான் எப்படி எடுத்து வைக்கணும்? அல்லேலூயா.
Hallelujah.
ரொம்ப கவனமா எடுத்து வைக்கணும். அப்படி நான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியையும் அவர் என்ன பண்றவரா இருக்கிறார்? என்ன பாதுகாத்து வழிநடத்தி என்னை காப்பாத்தி கொண்டு போகிறவரா இருக்கிறார்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
கவனிக்கிறீங்களா?
Hallelujah.
ரொம்ப முக்கியமான விஷயம். அவர் என்னை எப்படி பாதுகாக்கிறார்? அல்லேலூயா. அவர் என்னை எப்படி என்ன பண்றாரு? என்ன என்ன பண்றாரு? என்னோட கூட அவர் எப்படி இருக்கிறாரு? இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நம்ம வாலிப பிள்ளைங்களா இருக்கிறதுனால நமக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு ரொம்ப நம்ம கவனிக்கணும். இப்போ நீங்களும் உங்க வீட்டுல இருக்கிற அப்பா அம்மாவுக்கு நீங்க என்ன பண்றீங்க? பிள்ளைங்களா இருக்கிறீங்க. நீங்க ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டீங்கன்னு சொன்னா வீட்டுக்கே வரமாட்டீங்களா? வரமாட்டீங்களா? வருவீங்க. இந்த விஷயம் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தெரிஞ்சிச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? என்ன அடிப்பாங்கங்கிற பயம் என்ன பண்ணும்? இருக்கும். இதெல்லாம் கடந்து சில விஷயங்கள் என்ன பண்ணும்? அப்பா அம்மாவுக்கு தெரிய வரும். அவங்க என்ன பண்ணுவாங்க? நம்மளை கண்டிப்பாங்க, திருத்தி உணர்த்துவாங்க, நம்மளை கொன்னு போட மாட்டாங்க. அல்லேலூயா. இந்த உலகத்துல இருக்கிற தகப்பனே இந்த அளவுக்கு என் மேல அன்பு வைக்கும் போது என்னை உண்டாக்குன என்னுடைய தேவன் என் மீது எவ்வளவு அன்புள்ளவராய் இருப்பார். அல்லேலூயா. அவர் ஒரு போதும், ஏன் கேளுங்க, அவர் ஆதாம் தவறு செய்த உடனே அவர் கொன்னு போட்டிருக்கலாம். ஆனா அப்படி செய்யல. ஆதாம தேவன் என்ன பண்ணல? கொன்னு போடல. ஆதாமை எப்படி மீட்டு கொண்டு வரணுங்கிறது தான் அவருடைய குறிக்கோளாக இருந்துச்சு. இன்னைக்கும் நம்ம அவரிடத்துல எப்படி அன்பு கூறுகிறோம், நாம எப்படி அவரை நேசிக்க முடியும், நாம எப்படி அவர்கிட்ட அன்பு காட்ட முடியும்? அன்புன்னா நல்லா கவனிங்க, அன்புங்கிறது என்ன? கட்டாயப்படுத்தி யாரையும் அன்பு கூற வைக்கவே முடியாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. இயேசு எதிர்பார்க்கிற அன்பு என்ன? இயேசு எதிர்பார்க்கிற அன்பு என்ன? அவர் நினைச்சிருந்தா ஆதாம அன்னைக்கே கழுத்து பிடிச்சு என்ன பண்ணிருக்கலாம்? நேசிக்க வச்சிருக்கலாம். ஆனா அவர் அப்படி பண்ணல. அவனா மனமுகந்து என்ன பண்ணணும்? நேசிக்கணும் என்ன. அதுதான் உண்மையான அன்பா இருக்கும். அல்லேலூயா. கவனிக்கிறீங்களா? அதனாலதான் அவர் குவாலிட்டி என்னன்றதை பார்க்கணும். நம்ம அவருக்கு எதிராக நிற்கும் போது கூட அவர் நமக்காக உயிரை கொடுக்குறாரு. அன்புன்றதை என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா சிலுவையை பார்க்கணும். அல்லேலூயா. எதிரில் ஃபுல்லா அவருக்கு எதிரான ஜனங்கள் தான். அல்லேலூயா. அடிக்கிறவங்க இருக்காங்க, அவரை குத்துகிறவர்கள் இருக்கிறாங்க, காரி துப்புறவங்க இருக்கிறாங்க. அல்லேலூயா. அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்துகிறவர்கள் தான் அநேகர் இருக்காங்க. அவர்களுக்காக என்ன பண்றார் இவர்? தன்னுடைய ஜீவனை கொடுக்கிறார். அல்லேலூயா. அவர் கண்டி அவர் சிலுவையில மரிக்கல, அப்படிப்பட்ட அன்பை நமக்கு காட்டலன்னு சொன்னா இன்னைக்கு அன்புனா என்னன்னே தெரியாம சுத்திக்கிட்டு இருந்திருப்போம். அல்லேலூயா. கவனிக்கிறீங்களா? அன்புனா என்னன்னே தெரியாது. அன்புனா நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நீ என்கிட்ட அன்பு காட்டினா நான் உங்ககிட்ட அன்பு காட்டுவேன், அதுதான் அன்புன்னு நினைக்கிறாங்க. ஆண்டவர் அப்படிப்பட்ட அன்பை பத்தி எல்லாம் பேசவே இல்லைங்க. அவருக்கு எதிராக நிற்கும் போதே அவர் அன்பு காட்டுகிறார், அதுதான் அன்பு. அல்லேலூயா. எப்படி அவருக்கு எதிராக நிற்கும் போது அவர் என்ன பண்றாரு? அவர் அன்பு காட்டுகிறார். தனக்கு எதிராக நிக்கிறவங்க எல்லாரையும் பார்த்து தான் என்ன பண்றாரு? இவர் அன்பு காட்டுகிறார். அவர்களுக்காக தான் மரிக்கவே செய்றார். அல்லேலூயா. அன்புல உயர்ந்த லெவல்னு பாத்தீங்கன்னா அது ஆண்டவர் காட்டுகிற அன்பு மட்டும்தான்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
நிறைய பேர் சொல்றாங்க லவ் ஃபெயிலியர், லவ் ஃபெயிலியர்னு. நான் சொல்றேன் பாருங்க, உண்மையான லவ்வா இருந்தா அது ஃபெயிலியரே ஆகாது. அது எங்க தான் இருக்கு? ஆண்டவர் கையில மட்டும்தான் இருக்கு. அல்லேலூயா. நீ எனக்கு எதிராக இருக்கிறியா?
Hallelujah.
இருந்துக்கோ, உனக்காக நான் மரிக்கிறேன். என்னைக்கு உனக்கு புரியுதோ அன்னைக்கு என்ன பண்ண உனக்கு இது தெரியும். அல்லேலூயா. கவனிக்கிறீங்களா?
அவருக்கு எதிராக இருக்கும் போதே அவர்களுக்காக மரிக்கிறவர். அதுதான் உண்மையான அந்த அன்பு. அந்த அன்பு உள்ள அந்த தெய்வம் தான் சொல்றாரு. என்ன சொல்றாரு? நான் உன்னை காக்கிறவரா இருக்கிறேன். அல்லேலூயா. உன் வாழ்நாள் முழுக்க உனக்கு பாதுகாப்பா நான் இருக்கிறேன், என்ன நம்புங்கிறாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. இத பவுல் ரொம்ப அழகா சொல்லுவாரு. பவுல் ரொம்ப அழகா சொல்றாரு. நம்ம நல்லா கவனிங்க, ஒரு சின்ன தவறு செஞ்ச உடனே ஆண்டவரை விட்டு விலகி ஓடவே கூடாது. அல்லேலூயா. ஏன் சொல்லுங்க? நம்ம சின்ன தவறு செஞ்சிட்டோம்னா ஆண்டவரை விட்டு விலகி ஓடவே கூடாது. நேரா அவர் கையில வந்துடணும். ஏன்? ஆண்டவரே நான் இந்த தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த உலகத்துல இருக்கிற தகப்பன்களை விட, இந்த உலகத்துல இருக்கிற தாய்களை விட அவர் நமக்கு மேலானவரா இருக்கிறார். அதுல இருந்து என்னை காப்பாற்றி என்னை இன்னும் மேல கொண்டு போறதுக்கு வல்லவரா அவர் என்ன பண்றாரு, இருக்கிறார். அதனாலதான் பாருங்க, அவர் ஒருவன் மீது அன்பு காட்டிட்டாருன்னு சொன்னா அந்த அன்புல இருந்து ஒருத்தரும் ஒருபோதும் ஒரு விஷயமும் நம்மளை விட்டு என்ன பண்ணாது, அவர் அன்புல இருந்து விலக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. வாசிங்க ரோமர். அந்த நிச்சயத்தை நம்ம உள்ளத்துல கொண்டு வந்துட்டோம் சொன்னா நம்ம வாழ்க்கையில ரொம்ப பிரயோஜனமான காரியமா இருக்கும். 7ஆம் அதிகாரம் ரோமர் 7:33 இருந்து வாசிங்க.
25 வரைக்கும்
சாரி, 8:33. ரோமர் 8:33.
தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான்கள் ஆக்குவார்.
நல்லா புரிஞ்சுங்க. நாம எல்லாருமே யூத் மீட்டிங் வந்திருக்கிறோம், தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம். நமக்குள்ள சில விஷயங்கள் புரிதல் நமக்கு ரொம்ப முக்கியமா வேணும். அல்லேலூயா. ஏன் நான் இதை சொல்றேன்னு நல்லா புரிஞ்சுங்க. இந்த புரிதல் நமக்கு இருந்தாதான் ஆண்டவர் யார் என்பது நமக்கு புரிஞ்சாதான் அவர்கிட்ட ரொம்ப அன்பு காட்டவே முடியும். அல்லேலூயா. என்னை நேசிக்கிறவர் யாருன்னு எனக்கு தெரிஞ்சாதான் அவரை நான் நேசிக்கவே முடியும். அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு பாருங்க, தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? அல்லேலூயா. இன்னைக்கு நீங்க ஒவ்வொருத்தருமே தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
உங்க மேல யாருமே என்ன பண்ண முடியாது, குற்றம் சாட்டவே முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுங்க. தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மீது குற்றம் சாட்டுகிறவன் யார்? அல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவனே அவர்களை நீதிமான்களாக்கினவர்.
ஆமென்.
தேவன் தான் நம்மளை என்ன பண்ணியிருக்காரு?
நீதிமான்களாக
நீதிமான்களாக்கிறார். நான் நீதிமான் ஆகல, நல்லா புரிஞ்சுங்க. நான் என்னுடைய சொந்த முயற்சியினால நான் நீதிமானாவே என்ன பண்ண முடியாது, ஆகவே முடியாது, ஆகல. இதான் சத்தியம். அல்லேலூயா. பாவம் அறியாத அவர் பாவமானார். ஏன்? நீதினா என்னன்னே தெரியாத நான் நீதிமான் ஆகும்படி. அப்ப அவர் என்னை நீதிமான் ஆக்கி இருக்கிறாரு, அவர் என்னை தெரிந்து கொண்டு இருக்கிறாரு. அப்போ என் மேல குற்றம் சாட்டுறதுக்கு பிசாசுக்கு கூட என்ன இல்ல, அதிகாரமே கிடையாது.
அதிகாரம்.
நல்லா புரிஞ்சுங்க. இந்த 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 தெளிவு நமக்குள்ள வந்துருச்சுன்னா ஒரு நாளும் ஒரு இம்மை பொழுது கூட அவரை விட்டு விலகவே மாட்டேன். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கவனிக்கிறீங்களா? இன்னும் அதிகமா அவர்கிட்ட என்ன பண்ணுவேன் நானு? அவரோட கூட நெருங்கி பழக ஆரம்பிப்பேன் நானு. அல்லேலூயா. கவனிக்கிறீங்களா? பாருங்க, 34வது வசனத்தை வாசிங்க.
ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர் யார்? கிறிஸ்துவே மரித்தவர்,
கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்தும் இருக்கிறவர், அவரே தேவனுடைய வலது புறத்தில் இருக்கிறவர், நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே.
அவரே அவரே
36ல இருந்து கவனிங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். 36ல இருந்து, கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்?
நம்மை ஆமென்.
நிறைய பேர் சொல்றாங்க, என்ன இது பிரிச்சிருச்சு, அது பிரிச்சிருச்சு, இந்த பழக்கம் என்ன பிரிச்சிருச்சு, அந்த பழக்கம் பிரிச்சிருச்சுன்னு சொல்லி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. நல்லா கவனிங்க, கிறிஸ்துவின் அன்பை விட்டு ஒரு விஷயமும் என்ன என்ன பண்ண முடியாது, பிரிக்கவே முடியாது. அல்லேலூயா. கவனிக்கிறீங்களா? கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவம் என்ன என்ன பண்ணாது, பிரிக்க வாய்ப்பே கிடையாது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உபத்திரவம் ஒரு நாளும் என்ன என்ன பண்ணாது, அவருடைய அன்பை விட்டு என்ன என்ன பண்ணாது, அவர் என் மீது வைத்த அந்த அன்புல இருந்து என்ன என்ன பண்ண முடியாது, உபத்திரவம் வந்து என்ன என்ன பண்ண முடியாது, பிரிச்சிட முடியாது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்புறம் என்ன? உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ, இந்த ஒரு காரியமும் அவருடைய அன்பை விட்டு என்னால என்ன பண்ண முடியாது, என்ன விலக்கவே முடியாது.
வியாகுலமோ பட்டயம்.
அல்லேலூயா. என்னை பிரிக்கவே முடியாது அவரை விட்டு. மரணமானாலும் ஜீவனானாலும், நல்லா புரிஞ்சுங்க, மரணம் கூட அவருடைய அன்பை விட்டு என்னை பிரிக்காது. ஏன் சொல்லுங்க நான் இந்த விஷயத்தை சொல்றேன்னு? இன்னைக்கு நான் இப்ப நின்று உங்ககிட்ட உங்களுக்கு பிரயோஜனமா பேசிக்கிட்டு இருக்கேன். ஒருவேளை நான் இப்பவே இறந்தா கூட இந்த மரணம் என்ன என்ன பண்ணாது, அவருடைய அன்பை விட்டு விலகாது. இவ்வளவு நாளா பார்க்கணும்னு நினைச்ச அவரை உடனே போய் பார்ப்பேன் நான்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அப்ப மரணம் எனக்கு என்ன பண்ணுது, என்ன பிரிக்கல, சேர்த்து வைக்குது.
அல்லேலூயா. கிறிஸ்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தெளிவு வேண்டும். மரணத்தை கண்டு பயப்படவே கூடாது. நாமெல்லாம் மரணத்தை கண்டு என்ன பண்ணக்கூடாது? பயப்படக்கூடாது. இப்போ நான் மரிக்கிறேன் அப்படின்னா இந்த உலகத்துல தான், அது கூட கொஞ்ச காலத்துக்கு மட்டும்தான். அவர் வரும்போது நான் திரும்ப அவரோட என்ன பண்ணுவேன்? எந்திரிச்சு போயிடுவேன். ஆனா மரணமானாலும் ஒருவேளை மரிச்சனா அடுத்த நிமிஷம் அவரோட கூட இணையறதுக்கு மரணம் எனக்கு என்ன பண்ணுது? உதவி செய்யுது. அல்லேலூயா. ஜீவன் என்ன பண்ணுது? மரணமானாலும் ஜீவனானாலும், ஜீவன் நான் வாழ்றது இப்ப யாருக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்? அவருக்காக தான், அவருடைய நோக்கத்துக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இப்பவும் என்னால என்ன பண்ண முடியல, என்ன பண்ண முடியல, இந்த ஜீவன் என்ன பண்ண முடியல, பிரிக்க முடியல அவருடைய அன்பை விட்டு. அல்லேலூயா.
Hallelujah.
மரணமானாலும் ஜீவனானாலும் அப்புறம் என்ன, தூதர்களானாலும், அல்லேலூயா, அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேற எந்த சிருஷ்டியானாலும், ஒருவேளை இதுக்கப்புறம் எதனா ஒண்ணு புதுசா உருவாகி வந்தா கூட அது என்ன பண்ண முடியாது, அவருடைய அன்பை விட்டு என்ன ஒரு நாளும் பிரிக்காது. இந்த நிச்சயம் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் வேணும். ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் வேணும். என்ன பண்ணணும்? இருக்கணும். இந்த நிச்சயத்தோடு நாம வாழும்போது, அல்லேலூயா, அல்லேலூயா, பிசாசெல்லாம் ஒண்ணுமே செய்யாது.
Hallelujah.
அல்லேலூயா. அவனை பத்தி யோசிக்க கூட நமக்கு நேரமே இருக்காது. ஏன்? நான் முழுக்க முழுக்க அவருடைய அன்பை பத்தி, அவர் எனக்கு செய்ததை பத்தி யோசிக்கவே எனக்கு நேரம் பத்தல. அப்புறம் எங்கிருந்து இவனை பத்தி பேசுறதுக்கு எனக்கு என்ன இருக்கும்? நேரம் இருக்கும். அல்லேலூயா. கவனிக்கிறீங்களா? இந்த ஒரு காரியம், இதுல சொல்லப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களும் கவனிக்கிறீங்களா? உயர்வானாலும் தாழ்வானாலும் வேற எந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறேன்.
Hallelujah.
சொல்றது யாருங்க? பவுல். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
இது எல்லாவற்றையும் ஆராய்ந்து பார்த்ததா அவர் சொல்றாரு. ஏன்? என் சொந்த நீதினால நான் வந்தேன்னா பிரச்சனை தான். அடுத்த நிமிஷமே நான் என்ன செஞ்சுட்டேன், நான் ஆண்டவரே நான் இதை செஞ்சுட்டேன், அதனால நான் என்ன பண்ணிடுறேன், உங்களை விட்டு நான் போயிடுறேன் அப்படின்னு போயிடுவேன். ஆனா என் சொந்த நீதியில நான் வரலையே, தேவன் என்ன அப்படி பார்க்கலையே. என்னை பார்க்கும்போது எப்படி பார்க்கிறாரு? கிறிஸ்துவுக்குள் பார்க்கிறாரு. அல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் ஒருவன் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. அப்ப என்னை பார்க்கும் போதே கிறிஸ்துவுக்குள்ளதான் பார்க்கிறாரு, என்னை தனியாவே அவர் பார்க்கறது இல்ல. அப்புறம் எப்படி என்னை விட்டு அவர் என்ன பண்ண முடியாது, என்ன அவருடைய அன்பை விட்டு என்னை பிரிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அல்லேலூயா. இது நல்லா உணர்ந்துதான் அவர் என்ன பண்றாரு, சொல்றாரு. அல்லேலூயா. ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்லி நான் என்ன பண்றேன், முடிச்சிடுறேன். பழைய ஏற்பாட்டுல இஸ்ரவேல் ஜனங்க எகிப்து தேசத்திலிருந்து வெளியில வர போறாங்க. அவங்களுக்கு சொல்லப்பட்ட காரியங்கள் என்ன? ஒரு ஆடை ஒண்ணு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அந்த ஆடை என்ன பண்ணுங்க, வீட்டுக்கு ஒரு ஆடு என்ன பண்ணுங்க, தெரிஞ்சிருக்கணும். அந்த ஆடு ரொம்ப சுத்தமானதா இருக்கணும், பழுதற்றதா இருக்கணும். எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணுங்க, ஒவ்வொருத்தரும் தேர்ந்தெடுக்கலாம் ஆடு. அந்த ஆடு என்ன பண்ணுங்க, நான் சொல்ற அன்னைக்கு என்ன பண்ணுங்க, அதை வெட்டி அதன் ரத்தத்தை நிலைக்காலில் என்ன பண்ணுங்க, பூசுங்க. சங்கார தூதன் வருவான். வரும்போது ரத்தத்தை பார்த்து என்ன பண்ணுவான், கடந்து போவான், உங்களை ஒன்றும் பண்ண மாட்டான் அப்படின்ட்டு. இதன்படி எல்லா இஸ்ரவேல் ஜனங்களும் செஞ்சாங்க. இஸ்ரவேல் ஜனங்களாம் பரிசுத்தவான்களா? நான் கேட்கிற கேள்விக்கு பதில். அல்லேலூயா. நம்ம ரட்சிப்பு எப்படிப்பட்டதுங்கிறது அந்த தெளிவு நமக்கு வந்துருச்சுன்னு சொன்னா அவரை இன்னும் அன்பு கூறுவோம். நம்ம என் தேவன் எனக்கு என்னெல்லாம் செஞ்சிருக்கிறாருங்கிறத என்ன பண்ண மாட்டோம், மறக்கவே முடியாது அவரை. அல்லேலூயா. எப்பேற்பட்ட ஒரு ரட்சிப்பை ஏற்படுத்துறாரு பாருங்க. அப்படிதான் இப்போ நடந்திருக்கு. அந்த பழுதற்ற ஆட்டுக்குட்டி தான் இயேசு. அதே மாதிரி என்ன பண்றாங்க, அந்த ஆட்டை கொன்னு அதன் ரத்தத்தை நிலைக்கால்ல என்ன பண்றாங்க, பூசுறாங்க. சங்கார தூதன் வரான். வீட்டுக்கு உள்ள இருக்கிறவங்க எல்லாருமே நல்லவங்கன்றது கிடையாதுங்க. நல்லா புரிஞ்சுங்க, யோக்கியமானவங்களாம் கிடையாது அவங்களாம். அவங்கள மாதிரி ஆளுங்களை நீங்க பார்த்தே இருக்க மாட்டீங்க. அல்லேலூயா. ஆனா வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க, ரத்தம் தெளிக்கப்பட்ட வீடா இருக்குது, ரத்தம் பூசப்பட்ட வாசலா இருக்கு. அதனால அவங்களுக்கு ஒண்ணுமே நடக்கல. சங்கார தூதன் கடந்து போகிறான், ஒண்ணுமே பண்ணல. அல்லேலூயா. கவனிக்கிறீங்களா? இன்னைக்கும் அந்த ரத்தம் தான் இயேசு கிறிஸ்து. இது வந்து எப்படியுமே பாருங்க, இயேசுவை அப்படியே பழைய ஏற்பாட்டுல பார்க்கலாம். பழைய ஏற்பாட்டுல சொல்லி கொடுத்தது அத்தனையுமே புதிய ஏற்பாட்டுல இப்படி நடக்க போகுதுங்கிறத காட்டும்படியாக. அல்லேலூயா. அப்போ அந்த வீட்டுக்குள்ள இருந்தவங்களாம் சுத்தமானவங்களாம் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பண்ண அநியாயம் பெரிய அநியாயம். என்ன சொல்லுவீங்க நீங்க? அதெல்லாம் முறுமுறுக்குறாங்க. காலையில நல்ல அதிசயங்களையும் அற்புதங்களையும் பாக்குறாங்க. கொஞ்சம் அப்படி தள்ளி போய் தண்ணி இல்லைன்னா உடனே முறுமுறுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அல்லேலூயா. ஆனா நம்மள அப்படி என்ன பண்ணல. இதெல்லாம் என்ன? அன்பின் குறைபாடு. அன்பு இல்லைன்னா இப்படிதான் என்ன பண்ண முடியும்? ஆனா இன்னைக்கு நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவினோட ரத்தம் சிந்தப்பட்டு அவருடைய ரட்சிப்பு ஏற்படுத்தப்பட்டு அந்த ரட்சிப்புல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அவங்கள மாதிரி நாம முறுமுறுக்க கூடாது. அல்லேலூயா. அவங்கள மாதிரி விசுவாசம் இல்லாம நம்ம இருக்கக்கூடாது. விசுவாசம்னா என்னங்க? நம்பப்படுகிறவர்கள் உறுதியும் காணப்படாதவைகள் நிச்சயம். நம்பப்படுகிறவர்கள் உறுதி என்ன? காணப்படாதவை நிச்சயம் என்ன? நான் ஜுரத்துல இருக்கிறேன், சுகம் எனக்கு காணப்படல, நான் பேசணும்.
என்னன்னு பேசணும்? சுகத்தை பேசணும். அல்லேலூயா. பலவீனத்துல இருக்கேன், பலன் எனக்கு காணப்படல என் உடம்புல, ஆனா பலத்தை நான் காணணும். என் வாய் பலத்தை பத்தி நான் பேசணும். அதுதான் விசுவாசம். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான்னு சொன்னா இப்படிப்பட்ட பிழைப்பு தான். அல்லேலூயா. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். அல்லேலூயா. அவர் அப்படிப்பட்ட குவாலிட்டி எதிர்பார்க்கிறார். இதெல்லாம் எப்படி நடக்கும்? அல்லேலூயா. அவரிடத்துல அன்பு கூறும்போதுதான். அவர் யாருன்னு முதல்ல தெரிஞ்சாதான், அவர் எப்படிப்பட்ட காரியங்களை எனக்காக செஞ்சாருன்னு தெரிஞ்சாதான் அவரிடத்துல நான் அன்பு காட்டவே முடியும். அன்பு தான் என்ன பண்ணும், இன்னும் என்ன அவர் கூட என்ன பண்ணா நெருக்கம். அல்லேலூயா. கவனிக்கிறீங்களா?
ஹல்லேலூயா.
ஒன்னுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத வீட்டுல ஏகப்பட்ட பிரச்சனை பண்றவங்களே நம்ம நேசிக்கிறோம், கடமைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எல்லாமே என் நன்மைக்காக செய்தவரை. அல்லேலூயா. நான் அவருக்கு எதிராக இருக்கும்போது உயிரையே கொடுத்தவரை அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த ஆர்வமும் அந்த ஆசையும் உங்களை உள்ளத்துல வரணும். அல்லேலூயா. அது இப்போத்துல இருந்தே உங்க உள்ளத்துல வந்துச்சுன்னு சொன்னா அவர் யார், அவர் எப்படிப்பட்டவர், அவர் எனக்காக என்னெல்லாம் செய்தார், அல்லேலூயா, இதெல்லாம் நம்ம நினைக்க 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 தான் உள்ளத்துல இருந்து அன்பு தானா பொங்கும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உள்ளத்துல இருந்து அன்பு தானா வரும். நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தன்னுடைய உள்ளத்துல இருந்து நல்ல விஷயங்களே வராது. மரமானது என்ன பண்ணும், நல்ல மரமானது நல்ல கனி கொடுக்கும்னு சொன்னா உள்ளத்துல இருந்து வர்றதெல்லாம் வேற மாதிரி தான் வரும். அல்லேலூயா. அதனால என்ன பண்ணாது, நல்லதே வராது. கவனிக்கிறீங்களா? அதனால நம்ம என்ன பண்ணோம், நல்லவர்களாக, நல்ல கனி கொடுக்கிறவர்களாக நம்ம என்ன பண்ணோம், காணப்படணும். சொன்னது புரிஞ்சுதா? இந்த 121வது சங்கீதத்துல நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம் என்ன? எனக்கு ஒத்தாசை வரும், பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்துல இருந்தா எனக்கு ஒத்தாசை வரும். அவர் தான் என்னை காப்பாத்துறவர், அவர் தான் என்னை வழி நடத்துறவர், அவர் தான் என்ன பண்றாரு, என் வாழ்க்கை முழுச நான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியையும் அவர் தான் என்ன பண்றாரு, பாதுகாக்கிறவரா இருக்கிறார். என் கால் ஸ்லிப் ஆகாம என்ன பண்றாரு, இடராம இரவும் பகலும் தூங்காம காத்துக்கிட்டு இருக்கிறாருங்க. தூங்குறதுக்குன்னே சில தெய்வங்கள் இருக்குது இந்த உலகத்துல, பாத்தீங்களா? அல்லேலூயா. தூங்குறதுக்குன்னே பல தெய்வங்கள் இருக்குது. அந்த தெய்வத்தை வணங்கத்துக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த தெய்வத்தை போய் பார்க்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி சில நாள் கழிச்சு தான் போய் அந்த தெய்வத்தை பார்க்கணும். ஏன்னா அந்த தெய்வத்தோட தூக்கம் அப்படி. அல்லேலூயா. கவனிக்கிறீங்களா? நம்ம தெய்வம் அப்படி கிடையாதுங்க. ஒரு இமை பொழுது கண்ணை மூடுறதே கிடையாது. என் நேரம் என் மேலேயே நோக்கமா இருக்கிறாரு, என் நேரம் என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. நான் எந்த ஸ்டெப்பு என் கால் எடுத்து வைக்க போதுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஏன் இடரக்கூடாதுன்னு.
அப்பேற்பட்ட தெய்வம் அவர். அல்லேலூயா. அதனாலதான் பாருங்க, அத்தனை முறை சொல்லப்பட்டுக்குது. அவர் என்ன பண்றாரு? என்ன காக்கிறவர், காக்கிறவர், காக்கிறவர்னு. போகும்போது காக்கிறார், வரும்போது காக்கிறாரு. அல்லேலூயா. எப்போதும் என்னை காத்து கொண்டிருக்கிறவர். அல்லேலூயா. நல்லா கவனிங்க, அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அவர் விலகுவதே இல்லை. அவர் நம்ம கூட தான் இருக்கிறாரு. ஏன் நம்ம கூட இருக்கிறாருன்னா அவர் வைத்த அன்பு அப்படி. அல்லேலூயா. கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பார்.